ரோட்டில் தலைவர் போறாரு, ரோட்டில் போறவ வேணும்னே வம்பு இழுக்கிறான். வம்பு இருக்கிற கட்சிக்கார கூட இருக்கவங்க எட்ட தள்ளுறாங்க, அவ்வளோதான் விஷயம். இது ஒரு விஷயமா? இதுக்காக போய் இவ்வளோ தூரம் பூதாரம் போட்டுக்கிட்டு இப்போ புதுசாக ஜான் பாண்டியன் வந்து பேசியிருக்கார். ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஒரு தலித் சங்க தலித்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் அவர்கள், அவருக்கு பாவம் என்ன நெருக்கடியே தெரில. அவர் ஒருத்தனை அவர் கேட்குறாரு எங்கள் தலைவரை பார்த்து, இது போல் வந்து முறைச்சா அடிச்சிருங்களான்னு கேட்குறாரு. நான் கேட்குறேன் உங்களை, எனக்கு நல்லா அண்ணன் நல்லா பழக்கம்தான். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஐயா எதுக்காக 14 வருஷம் கடலூர் ஜெயிலில் இருந்தீங்க, சென்ட்ரல் ஜெயிலில் ஆயுள் தண்டனை கைதியாகி நீங்கள் எதுக்கு இருந்தீங்க? ஒருத்தனை கொலை பண்ணிட்டு நீங்கள் ஜெயிலில் இருக்கீங்க, ஏன் கொலை பண்ணீங்க? பணத்துக்காக கொலை பண்ணீங்களா? சொத்துக்காக கொலை பண்ணீங்களா? எதுக்காக கொலை பண்ணீங்க? 14 வருஷம் நீங்கள் தண்டனை அனுபவிச்சுட்டு நீங்கள் வந்து கொலையை பண்ணிட்டு உங்களை முறைச்சா உங்களை திட்டினா உங்களை எதிர்த்து பேசலான்றதுக்காக நீங்கள் கொலையை பண்ணிட்டு 14 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்க. நீங்கள் போய் பேசலாமா இப்படி? அதுவும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த நீங்கள் வந்து பேசலாமா? எவ்வளோ ஒரு வன்மமாக வேதனையாக இருக்குது. நீங்கள் ஜான் பாண்டிய அண்ணன் வந்து இப்படி பேசுவார்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அளவுக்கு ஒரு வன்மமாக ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழகத்தின் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய, தமிழகத்தின் அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உரு பெற்றுள்ளார்கள். அவர்களை எப்படியாவது ஒழித்து விட வேண்டும், எப்படியாவது அதை முறியடித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களாம் வேலை செய்கிறீங்க. எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். ஏற்கனவே நீங்கள் யார் யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்குறீங்களோ, நீங்கள் யாரும் எங்களுக்கு ஓட்டு போட்டதில்லை. நீங்கள் ஓட்டு போடாமல் மற்றவங்க ஓட்டு போட்டு தான் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்.